இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சினிமா ரசிகர்களுக்கு படம் குறித்து தகவல் வருதோ இல்லையோ, சின்ன திரையில ஒளிபரப்பாகிற serial மற்றும் ரியாலிட்டி ஷோக்கள் குறித்து நிறைய வதந்திகள் வந்துகிட்டே இருக்கும். அதுலேயும் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிற நிகழ்ச்சிகள், சீரியல்கள் பத்தி நிறைய தகவல்கள் வந்துகிட்டு இருக்கும். விரைவில் ஜீ தமிழ்ல வாகை சூடவா அப்படின்ற ஒரு புத்தம் புது serial ஒளிபரப்பாக இருக்கு. வர திங்கள்ல இருந்து இந்த serial இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஒளிபரப்பாக இருக்குது. இதுல கனா காணும் காலங்கள் serial புகழ் இர்ஃபான் நாயகனா நடிக்க பவித்ரா நாயகியா நடிக்கிறாங்க. இந்த புதிய சீரியலோட ப்ரோமோக்கள் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வெளியாகி இருந்தது. தற்பொழுது வேறு ஒரு குட் நியூஸ் என்னன்னா, கார்த்திகை தீபம் serial குறித்து தான். வர திங்கள்ல இருந்து ரசிகர்கள் அதிகம் கொண்டாடுற கார்த்திகை தீபம் serial இரவு ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு பத்து மணி வரைக்கும் அப்படின்னு ஒரு மணி நேரம் ஒளிபரப்பாக இருக்கு. இந்த தகவல் வந்ததுமே ரசிகர்கள் எல்லாருமே வெயிட்டிங் வெயிட்டிங் அப்படின்னு பதிவிட்டுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.